ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிவுட்டில் ஃபேமஸான நடிகர் யாருன்னா ஷாருக்கான். அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அவரோட மாளிகையை விட்டு வாடகை வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதுக்கான காரணத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த மாளிகையோட பெயர் என்ன அப்படின்னா மானட் லேண்ட்ஸ் எண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது மும்பையில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுர அடி பரப்பளவில் அமைந்திருக்கு. அது வந்து அந்த அந்த மாளிகை வந்து மன்னர் காலத்தில் வந்து கட்டப்பட்டது. அது எங்கே இருக்குது அப்படின்னா பாத்ரா கடற்கரையில் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த அந்த மாளிகை வந்து நூறு ஆண்டுகள் வந்து பழமையானது. அந்த நூறு ஆண்டில் வந்து இவர் இரு இருபது ஆண்டு அங்கே தான் வாழ்ந்திருக்காருன்னு சொல்லிட்டு சொல்ல வர்றாங்க. இப்போ ஏன் வாடகை வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த அந்த மாளிகையை வந்து புதுப்பிக்கிறதுக்காக, அது நூறாண்டு ஆயிடுச்சுல்ல, இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கட்டுறதுக்காக சொல்லிட்டு வாடகை வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த வாடகை வீட்டு வந்து அவரோட முன்பணம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ப லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க. கைஸ், இப்போ அந்த வாடகை வீட்டோட சதுர அடி தான் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு அடி சதுர அடி. அதோட வாடகையோட முன்பணம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது லட்சம் கொடுத்துருக்காங்க. அது மாதம் மாதம் வாடகை எவ்வளோ அப்படின்னா பதிமூணு புள்ளி ஐம்பத்தி நாலு லட்சம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து பெரிய நியூஸ்லாம் இல்லை, கேஷுவலாக எல்லார் வீட்லையும் நடக்கிறதா. நம்ம நம்ம வீட்டை வந்து சரி பண்ணுறதுக்கு இன்னொரு வீட்டில் இருந்து தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பேட் கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இது வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த மாதிரியான வீடியோஸ் போடலான்னு மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.